ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய பச்சரிசி தேங்காய் பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய பச்சரிசி தேங்காய் பாயாசம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome back to my channel. நாம் மறந்து போன பாரம்பரியமான அரிசி தேங்காய் பாயாசம் இது ஈஸியாக செஞ்சிடலாம், சீக்கிரமாக செஞ்சிடலாம். வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்துட்டாங்கன்னா உடனடியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். அரிசி மட்டும் முதல்ல ஊற வச்சா போதும். தேங்காய் ஒரு பவுல் நிறைய எடுத்திருக்கேன். அதே மாதிரி பச்சரிசி நிறச்சி நிறச்சி ரெண்டு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அரிசி முதல்ல ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த அரிசி தேங்காய் பாயாசம் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது எல்லோ கலர் பவுலில் ஒன்றரை பவுல் வெல்லம் எடுத்திருக்கேன். இது சுத்தமான வெல்லம், தூசியெல்லாம் எதுவும் இருக்காது. அதுக்கப்புறமா முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன். இந்த தேங்காயோடைய மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயோடைய மூணு ஏலக்காய், அப்புறமா பச்சரிசி, இது மூணையும் நல்லா மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது, ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ இதை நான் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா சூப்பராக இந்த பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் பச்சரிசி எடுத்திருக்கேன், நீங்களும் பச்சரிசி எடுத்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக ஊறும். முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ரவை பதத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இது வந்து அரிசி உடனே போட்டால் வந்து பாத்திரத்தில் ஒட்டிடும். அதனால் முதல்ல தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சது இருக்குது பார்த்திங்களா, அது இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஊற்றணும். வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி ஆயிரும், பாத்திரத்தில் ஒட்டிடும். அதனால் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ வெல்லம் வந்து நம்ம போட்டுக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை கூட நீங்கள் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை கூட போடலாம், வெள்ளை சர்க்கரை சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், இல்லைன்னா கட்டியாக வந்துடும். அதனால் கட்டி விழாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி கலக்கிட்டே இருக்கணும்.
இந்த பாயாசம் வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு நம்ம ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். மற்ற பாயாசம் செய்யறதுக்குன்னா பாசிப்பருப்பு வேணும், சேமியா வேணும், ஜவ்வரிசி வேணும். நம்ம வீட்டில் எப்போவுமே பச்சரிசி தேங்காய் வச்சுருப்போம், வெல்லம் வச்சுருப்போம். சீக்கிரமாக இதை செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஏலக்காய் போட்டு அரைச்சனால வாசம் வந்து கம கமன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். முந்திரி திராட்சையும் வறுக்கணும். அதனால் நான் வந்து பட்டர் போட்டுக்கிறேன். நெய் இல்லாதனால பட்டர் போட்டிருக்கேன். இந்த பட்டர் கொஞ்சம் வந்து நல்லா உருகி வரணும், உருகட்டும். இந்த பட்டர் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகணும், ஹீட் ஆகட்டும்.
That's fun, right?
Butter நல்லா ஹீட் ஆகிடுச்சு பாருங்கள்.
Yeah, it's great.
Butter நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ முந்திரி திராட்சை போட்டுக்கலாம்.
Trying on hats is something everyone can enjoy, and it was a perfect way to show Brendan that I'm the type of guy who doesn't take himself too seriously. This is what girls deserve. So
இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம்.
you know?
இப்போ முந்திரி திராட்சை இதில் போட்டுடலாம்.
Bookmark right there. I wanted to part with Brendan's lawn as quickly as possible.
போட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிடலாம்.
Where I had prearranged for the necessary amount and Brendan in a scene
பாருங்கள், கம கமன்னு பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. சூப்பரான பாயாசம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். கம கமன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. கம கமன்னு வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாயாசமும் அப்படி தான் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ரெசிபி யூஸ் பண்ணி வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.